பரபரப்பான சூழலில் அதிமுக பொதுக்குழு கூட்டம் இன்று கூடுகிறது. அதிமுக பொதுச் செயலாளராக எடப்பாடி பழனிசாமி தேர்வு செய்யப்பட்ட பிறகு நடைபெறும் முதல் பொதுக்குழு கூட்டத்தில் பல்வேறு அதிரடி முடிவுகள் எடுக்கப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அது குறித்த ஒரு தொகுப்பை இப்போது பார்க்கலாம்.
நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் அடுத்தடுத்த நகர்வுகளில் தீவிரம் காட்டி வருகின்றன தமிழக அரசியல் கட்சிகள். அந்த வகையில் சென்னை வானகரத்தில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெறவுள்ளது அதிமுகவின் பொதுக்குழு மற்றும் செயற்குழு கூட்டம். ஜெயலலிதா மறைவிற்கு பிறகு சில நாட்களே பொதுச் செயலாளராக இருந்த சசிகலாவும் நீக்கப்பட்ட பிறகு அதிமுகவின் பொதுச் செயலாளராக பொறுப்பேற்றார் எடப்பாடி பழனிசாமி. மறுபுறம் கட்சியின் அடிப்படை உறுப்பினர் உள்ளிட்ட அனைத்து பதவியில் இருந்து ஓ பி எஸ் நீக்கப்பட்ட நிலையில் அவர் தொடர்ந்த வழக்குகள் எதுவுமே கைகொடுக்கவில்லை. இறுதியாக அதிமுகவின் சின்னம், கொடி உள்ளிட்ட எதையும் பயன்படுத்தக்கூடாது என நீதிமன்றம் விதித்த தடையால் கடும் பின்னடைவை சந்தித்தார் ஓ பன்னீர்செல்வம். பல தடைகளை தாண்டி அதிமுக முழுமையாக எடப்பாடி பழனிசாமியின் கைக்குள் வந்த பிறகு நடக்கும் முதல் பொதுக்குழு கூட்டம் என்பதால் கட்சியினர் மத்தியில் எதிர்பார்ப்புகள் எகிரத் தொடங்கியுள்ளன. மேலும் பாஜகவுடனான கூட்டணி முறிந்த பின் நடைபெறும் அதிமுகவின் முதல் பொதுக்குழு கூட்டம் என்பதுதான் ஹைலைட். இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றாம் ஆண்டு சட்டப்பேரவை தேர்தல் மற்றும் ஈரோடு இடைத்தேர்தலில் தோல்வி என தொடர் தோல்வியில் இருப்பதால் வரும் நாடாளுமன்ற தேர்தலில் கணிசமான இடங்களில் வெற்றி பெற வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறது அதிமுக. ஓ பி எஸ் உள்ளிட்டோரை கட்சியிலிருந்து நீக்கியதோடு பாஜக உடனான கூட்டணியை முறித்துக் கொண்டதால் எடப்பாடி பழனிசாமி அடுத்து என்ன செய்யப் போகிறார் என்பது அதிமுகவினர் மனதில் இருக்கும் முக்கிய எதிர்பார்ப்பு. இதற்கு பொதுக்குழு கூட்டம் விடையளிக்குமா என்பது கேள்விக்குறி. ஏனெனில் நாடாளுமன்ற தேர்தலில் மெகா கூட்டணி அமைக்க இருப்பதாக இ பி எஸ் கூறியிருக்கிறார். அதை செய்ய தவறினால் ஏற்படக்கூடிய தாக்கம் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலிலும் எதிரொலிக்கும் என்கிறார்கள் மூத்த பத்திரிகையாளர்கள். எனவே வலுவான திமுக கூட்டணியை வீழ்த்த அதிமுக தொண்டர்களின் விருப்பப்படி ஒன்றுபட்ட அதிமுக குறித்து பொதுக்குழு கூட்டத்தில் பேச வாய்ப்பு இருப்பதாகவும் கூறுகிறார் மூத்த பத்திரிகையாளர் துரை கருணா.
கட்சியில மூத்த நிர்வாகிகள் சிலர் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலை எதிர்கொள்வதற்கு முன்பாக நம்ம கட்சியை ஒருங்கிணைப்பதற்கான ஒரு பணிகள்ல இருந்தா நல்லது. ஏன்னா திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு வலிமையான கட்டமைப்போடு இருக்கிறது, ஆட்சி கட்சியாகவும் இருக்குது. ஒரு பத்து பன்னிரெண்டு கட்சிகள் அவரோடு கூட்டணியில் இருக்கிறாங்க. அவங்களை நம்ம எதிர்கொள்வதற்கு நாம ஒரு வலிமையான கூட்டணி இருந்தாதான் சரியா வரும் அப்படிங்கிற அந்த கருத்தாக்கம் இருக்கிறது. ஒன்றுபட்ட அதிமுக என்பதுல கவனம் செலுத்தணும் அப்படின்னு கட்சியினுடைய அடுத்தடுத்த நிர்வாகிகள், அதை தாண்டி கீழே அடிமட்டத்தில் இருக்கிற தொண்டர்களும் இந்த இரட்டை இலைக்கு மட்டுமே வாக்களித்து பழக்கப்பட்ட சாதாரண சாமானிய ஆதரவு நிலைப்பாட்டில் உள்ள மக்களும் கூட ஒன்றுபட்ட அதிமுகவை திமுகவை வீழ்த்த முடியும் அப்படிங்கிறாங்க.
இதனிடையே எடப்பாடி பழனிசாமி சொன்னபடி மெகா கூட்டணி குறித்த எந்த அறிகுறியும் தெரியவில்லை என்கிறார் பத்திரிகையாளர் ராமகிருஷ்ணன்.
ஒரு பெரிய கூட்டணி, மெகா கூட்டணி என்றெல்லாம் சொன்னார். அதற்கான ஒரு அறிகுறிகள் இதுவரையும் தெரியவில்லை.
அந்த கூட்டணி எவ்வாறு சாத்தியப்பட போகிறது வெளிப்படுத்துவார்கள் என்று நான் எதிர்பார்க்கிறேன்.
அதிமுக பொதுக்குழு கூட்டத்தில் நாடாளுமன்ற தேர்தல் கூட்டணி குறித்த எடப்பாடி பழனிசாமியே முடிவெடுக்க அதிகாரம் வழங்கப்படும் என தகவல் வெளியானாலும் அது வழக்கமான நடைமுறையாகவே பார்க்கப்படுகிறது. அதை மீறி நாடாளுமன்ற தேர்தலில் தனது பலத்தை நிரூபிக்க ஏதாவது செய்தாக வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. ஏனெனில் பாஜகவுடனான கூட்டணி முறிவு ஒருபுறமும் திமுகவின் பலம் வாய்ந்த கூட்டணி மறுபுறமும் அதிமுக தொண்டர்களுக்கு கலக்கத்தை கொடுக்காமல் இல்லை. எனவே இந்த பொதுக்குழு கூட்டத்தில் அதிமுக என்ன முடிவு எடுக்கப் போகிறது என்பதை பொறுத்தே தேர்தல் முடிவுகளும் அமையும். அதன் காரணமாகவே அதிமுக தொண்டர்கள் மட்டுமன்றி அரசியல் நோக்கர்களும் இந்த பொதுக்குழு கூட்டத்தை எதிர்நோக்கி இருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. நியூஸ் எயிட்டீன் தமிழ்நாடு தொலைக்காட்சி செய்திகளுக்காக செய்தியாளர் அபினேஷுடன் பெரிய பத்மநாபன்.